பாயிண்ட். பிருந்தா டீம் ஒரு பாயிண்ட். 1 ஈச். விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இது முடிந்தவுடன் ஆண்களுக்கான 6 டு 12 படிக்கும் மாணவர்களுக்கான கபடி போட்டி கொஞ்சம் ரெடியாக இருந்துக்கோங்க. 6 முதல் வேற உடனே கைத்தட்டி விடாம விறுவிறுப்பாக விளையாடுவாங்க. 4-1. ராஜேஸ்வரி அணியினர் 4 புள்ளிகளும் பிருந்தா அணியினர் 1 புள்ளிகளும் தான். பால் அவே, பால் அவே.
எதுக்குன்னே தெரியல. இந்த வாலிபால்
போட்டு போட்டு போட்டு. டக்கு பிடிச்ச உடனே போட்டுடணும். பந்தை பிடிச்ச உடனே எழுந்திருங்க. பால் இன். புள்ளிகளும் எடுத்திருக்கின்றனர். பெண்களுக்கான த்ரோ பால், பால் இன். பிடிச்சு போடுங்க. டக்கு போடு போடு. அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். முடிஞ்ச டக்குன்னு போட்டு விடுங்க. த்ரோ பாலை காண வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் ஒட்டநத்தம் கம்மவார் இளைஞர் சங்கத்தின் சார்பாக வருக வருக என பிடிங்க. பால் இன், பால் இன். சூப்பர். பிடிச்சு எறிங்க, அப்படியே பிடிச்சு எறிங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்படியே பிடிச்சு எறிங்க. சூப்பர். பாப்பா, அறிமுகப்படுத்திய அதிர்ஷ்ட குலுக்கல் பரிசு இந்த வருடமும் இருக்கிறது. இந்த வருடம் 32 20 ரூபாய் கொடுத்து தங்கள் பெயர்களை கருப்பசாமியிடம் பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதிர்ஷ்டம் யாருக்கு இரவு 9 மணிக்கு தெரியும். 32 இன்ச்சு LED TV வெறும் 20 ரூபாய் மட்டும்தான். 6-11 பெண்களுக்கான த்ரோபால் போட்டி. சூப்பர், சூப்பர். அப்படியே தான், அப்படியே பிடிச்சி எறிஞ்சுங்க. உடனே பிடிச்ச உடனே அப்படியே போட்டு டக்குன்னு போட்டுருங்க. பந்தை மட்டும் பாருங்க, போட்டு எடுங்க. சூப்பர். அப்படியே த்ரோபால் போட்டி முடிந்தவுடன் கபடி போட்டி, கபடி போட்டி முடிந்தவுடன் ஸ்கிப்பிங், பெண்களுக்கான ஸ்கிப்பிங் போட்டி. ஸ்கிப்பிங் கலந்துக்கோங்க. ஸ்கிப்பிங் போட்டியில் கலந்துக்கிற விருப்பம் உங்க வீட்டில் போய் கொஞ்சம் ஸ்கிப்பிங் கயிறு எடுத்து ரெடியாக வச்சுட்டு இருங்க.
கவுன்சிலிங் வந்து பெட்டமே இருக்கு. ஆறு சீர் வச்சு
கேம் பாஸ்.
அவ்வளோதான். சீக்கிரம் சீக்கிரம். Super, super, super. அப்படி லவ் ஆல். போடுங்க அப்படி. சூப்பர். அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோ. போடு போடு போடுங்க, அப்படியே போடுங்க. அருமை, அருமை, அருமை. சூப்பர், சூப்பர். போடு, அப்படியே போடு. அவ்வளோதான். சூப்பர், சூப்பர். போடுங்க, போடுங்க. புள்ளிகள் பிருந்தா அணியினர் ஒரு புள்ளிகள். அடுத்த செட்டு. சூப்பர்.
4-2. வை, வை, சூப்பர். அவ்வளோ, அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்படியே பிடிச்சு போடுங்க, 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 போடு, போடு. சூப்பர், சூப்பர். கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. அருமையாக இருக்க பிருந்தா அணியினர் அருமையாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த செட்டை கைப்பற்றுவாங்களா? பாலாவே, பாலாவே. ரெண்டு. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நிப்பாட்டு, நிப்பாட்டு.
2.
சூப்பர், அருமை, அருமையா விளையாடு, அருமை. போடு, போடு, போடுங்க. பாயிண்ட் எத்தனைப்பா? சூப்பர். பிடிச்சு போடு, போடு. அவ்வளோ. பிருந்தா அணியினர் 8 புள்ளிகளும் ராஜேஸ்வரி அணியினர் 2 புள்ளிகள் எடுத்திருக்கிறார்கள். ராஜேஸ்வரி அணியினரோட கோச் பாருங்கப்பா. கோச் வந்து ரொம்ப சூப்பர். அப்படியா? பந்தை பிடிச்ச உடனே போடுங்க, பந்தை பிடிச்ச உடனே போடுங்க, போடுங்க, போடு, போடு. சூப்பர். அப்படியே பிடிச்சு போடு. பால் அதே மாதிரி.
இருக்கணுமா?
எப்பா, கோச் பாருப்பா, ராஜேஸ்வரி அணியோட கோச் தான் சூப்பர், அருமையா இருக்காரு. அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க. Super, super. Rajeswari அணியினர் 5 புள்ளிகள். இரண்டாவது செட்டு விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. சூப்பர். பாலி 12-5. அவ்வளவுதான். அப்படியே சூப்பர். போடு, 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 போடு. கொஞ்சம் கை தட்டி விட்டா போடுங்கப்பா, கை தட்டி விட்டா போடுங்க. அவே பாலவே. சூப்பர். பிருந்தா அணியினர்
கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுங்க.
போடு, அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்படியே பிடிச்சு போடுங்க, போடுங்க. முன்னாடி வந்து கூட போடலாம். சூப்பர்.
கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுங்க. கடைசி செட்டு எல்லாமே கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுங்க. இது ஒண்ணா தான். Okay, love all.
இந்த பரமா பரமா மெதுவா சொல்லு, மைக்கு அங்க அங்க பிடிக்கிட்டு போகுது. அருமையா நடந்துட்டு இருக்குது. சூப்பர். அவ்வளோ, அவ்வளவுதான். பிடிச்சு ஒரு செகண்ட் வைக்கலாம். பிடிச்ச உடனே போட்டுருங்க.
1 love.
கை தட்டுங்க, கை தட்டி என்கரேஜ் பண்ணுங்க.
இப்ப கடைசி செட்டு பார்த்து விளையாடுங்க, கவனமா. கடை 15 பாயிண்டா?
5 பாயிண்ட் தான்.
சரி, அதே 15 பாயிண்டுகள். அவ்வளோதான், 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 அவ்வளோதான். டக்கு டக்குன்னு போடுங்க. பிடிச்ச உடனே போட்டுருங்க, போட்டுருங்க, அவ்வளோதான். சூப்பர். யாரு சர்வீஸ்? சர்வீஸ் வேற ஆள், வேற ஆள் கொடுங்க. நான் பாருங்க, நடுவர் சொல்றதை கேளுங்க. நடுவர் சொல்றது தீர்ப்பே இறுதியானது. நடுவர் சொல்றதை மட்டும் கேளுங்க.
1-2.
போடுங்க, போடுங்க, யாராவது போடுங்க. அடுத்த சர்வீஸ், அடுத்த சர்வீஸ் வேற ஆள் போடுங்க, அவ்வளோதாங்க. சூப்பர், பார்த்து போடுங்க.
3-1.
பாருங்க, நீங்க ஜெயிச்சிடலாம். ஏய், கோச் ரொம்ப, அந்த கோச்சை மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க. அவரை பார்த்துட்டு டக்குன்னு பந்த போடுங்க. ஈஸியா பிடிக்கலாம், சீக்கிரம்.
5-1.
5-1. அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். அருமை, அருமை. ஏ, யாரோ ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க. பெண்கள் இளைஞர் சங்கத்தின் சார்பாக என்ன? சூப்பர், சூப்பர், சூப்பர். அவ்வளவுதான். பாயிண்ட் எத்தனை பாருங்க, பாயிண்ட் மட்டும் பாருங்க. சூப்பர், அப்படியே போடுங்க. த்ரோபால் போடுங்க, பிடிச்சு போடுங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான். அருமை, அருமை, அருமை. அப்படியே யாரோ ஒரு ஆள் வாப்பா, யாரோ இன்னும் 5 பாயிண்ட் தான் இருக்கு. ஈஸியா பிடிக்கலாம். 10 பாயிண்ட் பிடிக்கணும். சீக்கிரம், டக்கு டக்கு. ஒரு ஆள். அவ்வளோ, அவ்வளோ, அவ்வளோ. அந்த கோச்சை மட்டும் பாருங்க. அவரை பார்த்துட்டீங்க, நீங்க ஜெயிச்சிடலாம். சூப்பர், அப்படிதான், அவ்வளவுதான். அருமை, அருமை. டக்கு டக்குன்னு போடுங்க, டக்கு டக்குன்னு போடு. யாரும் ஒரு ஆள், ஒரு ஆள் உற்சாகப்படுத்துறதுக்கு ஆள் இல்லை.
அவ இடத்த மாத்தி விட வேண்டியதானே?
கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க. எதிர் டீம் கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்கப்பா. ஏ, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர், போடு. அப்படியே, அவ்வளவுதான். அப்படியே போடு, அப்படியே போடு, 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 போடு. அவ்வளவுதான். சூப்பர். Point, point. உலகக்கோப்பை ஃபுட்பால் போட்டியில கூட கோச் இப்படி கிடையாது. நம்மால பாரு. சூப்பர்யா, சூப்பர்.
அர்ஜுனே, வாய் சும்மா ஓரத்துல நிக்காங்க.
யார் ஜெயிக்காங்க?
13-2.
எத்தனைப்பா பாயிண்ட்? எத்தனை பாயிண்ட்? எத்தனை?
13-2.
13க்கு 2?
ஆமா.
யாரா? சூப்பர், சூப்பர், அருமை. இருக்கணும். பயிற்சியால் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். உணர்ச்சி வசப்பட வேண்டாம்.
அர்ஜுன் ஒய்ஃப கொஞ்சம் தள்ளி போட சொல்லுங்க.
தோல்வி, தோல்வி.
பாயிண்ட் 13-3.
ஏய், அர்ஜுனன் ஒய்ஃப் யாரு? சர்வீஸ் பண்ணுங்க. அடுத்த சர்வீஸ்.
நித்யா, நித்யா, நிக்கிதா.
வேணாம் வேணாம், அவங்க டீம் ஏற்கனவே பாயிண்ட் கம்மியா இருக்குது. போடுறவங்க போட்டோம். சூப்பர் சூப்பர், அவ்வளோ.
அர்ஜுன் பிளான் பண்ணிட்டான்.
ஏ மாப்பிள்ள, அதான் ஜெயிச்சிட்டாங்களே பையா. ஆ, போதும்.
சொகி சொகி.
அருமை அருமை அருமை. கடைசி கேம் பால். Super super.
5-14.
5-14. அவே வா, சூப்பர்.